இருக்கிற தம்பிமார்களை இந்த பார்க்கிற பொழுது இனி எந்த காலத்திலும் திமுகவுக்கு கிடையாது என்ற எண்ணம் ஏற்படுகிறது காரணம் ஒரு கட்சி ஆரம்பித்தால் பல கொள்கைகளை சொல்வார்கள் அந்த கொள்கைகளை நிறைவேற்ற கட்சி வேலை செய்யும் ஆனால் சில நேரங்களில் சில கட்சிகளோடு கொள்கை கூட சமரச ஏற்படுவதுண்டு ஆனால் உயிர்கொள்கைகளுக்கு யாரும் இடம் கொடுக்க மாட்டார்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்தை பொறுத்தவரையில் காலத்தில் காலத்திலிருந்து அரசியல் சில சமரசங்கள் ஏற்பட்டாலும் உயிர்கொள்கையான இந்திய எதிர்ப்பு சுயமரியாதை இடையெல்லாம் நாம் என்றைக்கு விட்டுக் கொடுத்ததல்ல இந்த இயக்கத்தை ஆரம்பித்து அறுபத்தி ஏழு ஆட்சி பிடித்து அதை கலைஞர் கையில் ஒப்படைத்து போனார் கலைஞர் மிக வேகமாக அற்புதமாக இந்த நாட்டை ஆண்டார் இயக்கத்தை கட்டிக்காத்தார் அந்த தலைவரும் மறைகிற பொழுது தளபதியை கூப்பிட்டு என் பாதையை நடு என்று அறிவுறுத்தி அவரிடத்திலே முதலமைச்சரும் அதேபோல் கழக தலைவர் ஒப்படைத்திருக்கிறார் என்னை பொறுத்தவரையில் நீண்ட நெடுங்காலம் கலைஞரோடு சற்று ஆண்டு காலத்துக்கு மேல் இருந்தவன் தளபதி அவர்களை நான் இளம் பிராய் அறிந்தவன் ஆனாலும் நானே இன்றைக்கு போற்றுகிற அளவுக்கு சலிட் அடிக்கிற அளவுக்கு அவர் தன்னுடைய பணியை ஆற்றுவதை பார்த்து மெத்த பெருமைப்படுகிறேன் காரணம் அவர் கலைஞர் பணியாற்றியவர் கலைஞர் கற்றவர் அதே போன்று இந்த அடுத்து இருக்கிற நம்முடைய உதயநிதி அவர்கள் அந்த நிச்சயமாக சத்தியமாக ஒரு காலத்துக்கு வருவான் அப்படி வருகிற பொழுது இந்த மன்றத்திலே நான் தெரிவிக்கிறேன் தலைவர் பெற்ற பேரும் புகழை விட ஏன் உட்கார்ந்து இருக்கிற தளபதி பேரும் புகழை விட அதிகமான பேரும் புகழையும் பெறக்கூடியவர் என்னுடைய தம்பி உதய நான் என்ன ஜோசியக்காரனா இல்லை பேர் என்ன இடம் வேறு பதவி இந்த வார்த்தையை ஒரு காலத்திலே கலைஞர் என்னிடத்தில் சொன்னார் என்னையும் சாரியும் ஆமாம் தளபதி இது இன்றைக்கு நான் சொல்லவில்லை தளபதிக்கு தெரியும் முதலீடுக்கு தெரியும் நீண்ட நெடுஞ்சு வளமாக சொல்லி வருகிறேன் காரணம் இந்த இயக்கத்தை அழியாம காக்க வேண்டும் வேற எந்த கட்சிக்கும் இவ்வளவு எதிர்ப்பு கிடையாது நமக்கு மட்டும்தான் எதிர்ப்பு தமிழை சொன்னால் எதிர்ப்பு தன்மானத்தை சொன்னால் எதிர்ப்பு சுயமரியாதை கேட்டால் எதிர்ப்பு மாநில சுயாட்சி கேட்டால் எதிர்ப்பு ஆகிய எதை எடுத்தாலும் நமக்கு எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டே இருப்பார்கள் ஆனால் நாம் அதையெல்லாம் மீறி கையிலே ஆட்சியை வைத்து கொண்டிருக்கிறோம் தளபதியை நான் இன்னும் உதயநிதி சொல்லுவேன் ராஜராஜ சோழன் ராஜேந்திர சோழன் ராஜராஜருக்கு பிறகு ராஜேந்திர சோழன் ராஜராஜன் மன்னனாக இருக்கிற பொழுது அந்த படியை ராஜேந்திர சோழன் ஏற்றுக்கொண்டான் ஆனால் ராஜராஜருக்கு காந்தாலூர் சாலை வரையிலே சாலை ஆட்சி இருந்தது ஆனால் அவருடைய மகன் ராஜேந்திரன் வர்மாவரில் அல்ல தாயிலிருந்து வரையிலே தன் ஆட்சியை நிறுவி காட்டியவன் இன்றைக்கு எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் உதயநிதி ஒரு நாள் ராஜேந்திர சோழனாக மாறுவார் என்பதை கணக்கு கணக்கு காரணம் தனபதிக்கே தெரியும் கிட்டத்தட்ட நான் அறுபது ஆண்டிலிருந்து தலைவர் குடும்பத்தோடு மற்ற அழிந்தவர் எனவே எனக்கு இப்பொழுது இருப்பதெல்லாம் இந்த கட்சியை தாங்கக்கூடியவர்கள் யார் யார் இருக்கிறார்கள் என்ற எண்ணம் தான் அதை கணக்கு போட்டு அவர் செய்கிற பொழுது பாராட்டுக்குரியதாக அமைந்திருக்கிறார் எதை செய்தாலும் உதயநிதி சரியாக செய்கிறார் சமீபத்தில் வேலூருக்கு போயிருந்தார் அங்கு அவர் என்ன பேச்சு கேட்க வேண்டும் என்று முடியவில்லை ஆக நான் முரசு படித்தேன் என்னுடைய அனுபவத்துக்கும் அவருக்கும் சேர்த்து அந்த முரசு நான் படிக்கிற பொழுது என் கண்கள் பறித்து போய்விட்டது இனி இந்த இயக்கத்துக்கு அறிவில்லை எனக்கு இந்த இயக்கத்தை தவிர வேறு ஏக்கம் தெரியாது நடக்கிற பொழுது மற்றவர்கள் கொடி பிறந்தால் மேற்படாமல் ஒழுகி போகிறவன் நான் என்னை கலைஞர் அப்படிதான் வளர்த்தார் நான் கலைஞருடைய ஆஸ்தான சிவன் ஆகவே அந்த குடும்பமும் என்னுடைய குடும்பம் போல் இருந்தது இன்னும் சொல்ல போனால் ஒன்று சொல்லுகிறேன் இன்றைக்கு நான் இன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏவாக இருக்கலாம் ஒரு காலத்தில் தலைவர் நானும் வீட்டில் உட்கார்ந்து சாப்பிட்டு இருந்தோம் அவர் சொன்னாரு போற முறையே நீ சீட்டு கேட்டிய இந்த முறை கிரியான்னு எழுபத்தி ஒரு தேர்தலுக்கு முன்னாலே கேட்டார் எனக்கு சீட்டு கேட்ட வேணாம் காரியம் நான் வக்கீலா இருக்கேன் அதுதான் எனக்கு பிடிக்கிறது அப்படின்னு நான் அடுத்து கை வந்தேன் கை வந்தால் கை தண்ணி விட்டுனா தயாளுமார் ஏன் தம்பி வான சீட்டு நாங்க நம்ம கிட்ட அவ்வளவு செலவு பண்ண முடியாது எல்லாம் கொடுப்பாரு நீ நில்லு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா பத்தாயிரம் கொடுத்த ஆகியனால் நான் எம்எல்ஏவாக அமைச்சராக கழகத்தின் பொதுச் செயலாளராக இருக்கேன் என்று சொன்னார் பிள்ளையாற்று போட்டவர் நம்முடைய தயாள் அண்ணி அவர்கள்தான் என்பதை நான் பெருமை கூட்டத்தில் சொல்ல சொல்ல அப்படி பல பேர் வளர்த்த குடும்பம் அந்த குடும்பத்தினுடைய இளந்திரையாக வந்திருக்கிற நம்முடைய பிரதிநிதி இனிமேல் கட்சியை பார்த்துக் கொள்ள வேண்டிய நிலை இருக்கிறது இன்றைக்கு கருப்பு சிவப்பு வருகிறார்கள் தமிழ்நாட்டின் தேசிய சின்னம் அதுதான் அதில் இருக்க என்ன கருப்பு சிவப்பு காரணம் இருக்கிற இடத்திலெல்லாம் ஒளி ஏற்றுவதற்கு தான் சிகப்பை போட்டிருக்கிறோம் அந்த சிகப்பு எப்படி இருக்க வேண்டும் என்றால் காலையிலே உதிக்கின்ற உதய சூரியனுடைய நிறத்தில் இருக்க வேண்டும் ஆகியனாலே அண்ணா அவர்கள் உதய சூரியனையும் கொண்டு வந்து வைத்தார்கள் அந்த ஒளி எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக போய் அரசியலை இருளை அகற்றுவதோ அப்படி நாம் சமுதாயத்தை ஆத்துக்கர் படி கொஞ்சம் கொஞ்சமாக போய் இந்த நாடு பெரிய வேண்டும் ஆனால் எங்க இருள் இருக்கிறது எல்லா இடத்திலும் வாழ்க்கையில் ஈராயத்தில் இருக்கிறது இலக்கியத்தில் ஈரல் இருக்கிறது இப்படி எல்லா இருளையும் போக்க வேண்டும் அதற்காகத்தான் அண்ணா அவர்கள் மேலே பெற்று பேசினார் இந்த சிகப்புக்கு ஒன்று சொல்லுகிறேன் நான் கள்ளக்குறிச்சி மாநாட்டில் பேசி விட்டு பேசி ஒரு கால் வந்தேன் கலைஞர் ஆகியோர் சொல்லியிருக்க அந்த சிகப்பு தலைவர் அவர்கள் விடுதலையிலே வேலை செய்து கொண்டிருக்கிற பொழுது அந்த கருப்பு சிவப்பு என்ற சொல்லிவிட்டு பிறகு கருணாநிதி அசையார் பண்ணினாராம் ஆனால் அங்க ஒரு திருமணசாமி ஒருத்தர் இருந்தார் அவர் எல்லாத்தையும் பூட்டிட்டு போட்டாராம் பெரியா பண்ண சிவப்பு அகப்பல்ல என்ன பண்றது பார்த்தா தலைவர் ஒரு குத்து குத்தி ரத்தத்தை சிகப்பாக்கி அதை கொண்டு வைத்தார் ஆகவே இன்றைக்கு குடியில் இருக்கிற சிகப்பு தலைவர் கலைஞருடைய கையில் இருந்து வந்த ரத்தத்தால் உருவான கட்சி அப்படிப்பட்ட ஒரு கட்சி நம்முடைய கட்சி அதனாலே இன்றைக்கு ரொம்ப மகிழ்ச்சி அடைச்சு மில் கூட மாட்டான் அப்படி உரையாட செய்திருக்கிறார் அதையார் இன்றைக்கு நம்முடைய தளபதி அவர்கள் இந்த நாட்டை ஆண்டு இருக்கிறார் நான் தலைவருக்கும் எவருக்கும் என்ன வித்தியாசம் என்றால் தலைவர் இப்படி செய்ய போறேன்னு சொல்லிடுவார் என்கேட்ட இவர் மூச்சுடமாட்டார் அதுக்கப்புறம் தெற்கன அது ஒரு ஆறு கொடுத்தார்கள் என் வாழ்க்கையிலேயே கூட போன மாதிரி நடந்தது தளபதி அவர்கள் என் ட்வெண்ட்டி அவசரம் அரசியலை நினைத்தான் எனவே தமிழ்நாடு ஒரு பொற்காலமாக ஒரு அறிவிப்பு சமுதாயமாக மாற்றி மாற்றியமைக்க தளபதி அவர்கள் எடுத்திருக்கிற முயற்சிக்கு நாம் பின்னிற்போம் இந்த தேர்தலிலே மகத்தான வெற்றி பெற்று ஆட்சியை தளபதி கையில் ஒப்படைப்போம் என்று கூறி இந்த மாநாட்டை தோன்றியிருக்கிறேன் நன்றி வணக்கம் கழக பொதுச் செயலாளர் அவர்களுக்கு எங்களின் மனமார்ந்த நன்றிகள் எழுபத்தி ஐந்து ஆண்டுகளின் திமுக சரித்திரம் ஒரு புத்தகமாக இருந்தால் அதன் எழுச்சி மிகு அத்தியாயம் நம் கழக தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் முற்போக்கு புத்தக காட்சியினை துவக்கி வைத்து காலத்தின் நிறம் கருப்பு சிவப்பு நூலினை வெளியிட்டு இருவண்ண குடிக்கு வயது எழுபத்தி ஐந்து கருத்தரங்கத்தினை துவக்கி வைக்கவும் தலைமை உரையை வழங்கிடவும் நம் அனைவரின் அன்புக்குரிய நம் கழக தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்